அனைவருக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டுகள் நல்வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருஷத்தினுடைய முடிவும் விஸ்வாவசு வருஷத்தினுடைய பிறப்பும் இந்த நாளில் இனிதாக நடைபெறுகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்களை நாம் பார்க்கலாம். நவநாயகர்கள், நவ கிரகங்கள் என்னென்ன பதவியில் இருந்து இந்த வருஷத்தை நடத்துகிறார்கள் என்பதை பார்க்கலாம். இந்த விஸ்வ வருஷ பிறப்பில் நவநாயகர்களில் ராஜாவாக இந்த முறை பதவியை அமரக்கூடியவர் சூரிய பகவானாகும். இதனால் இந்த வருஷத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் பார்க்கும்போது கும்ப லக்னத்தில் பிறக்கும் இந்த வருஷத்தில் மூன்றாம் வீட்டில் உச்சம் பெற்ற சூரிய பகவான் ராஜாவாக பதவியேற்கிறார். இதனால் நிலம் பதவியை கைப்பற்ற அரசியல்வாதிகள் கடுமையாக சண்டையிடுவார்கள். பலவீனமானவர்கள் பதவியில் இருந்து இறங்குவதும் பலமானவர்கள் பதவியில் அமர்வதற்கான சூழல்கள் அமைவதும் உண்டாகும். அரசியல் காரணங்களுக்கான போராட்டங்கள் அதிகமாகும். ஏற்கனவே பகை உள்ளவர்களுக்கு இடையே பகை மேலும் அதிகரிக்கும். கடுமையான பணி செய்தால்தான் பலன் கிடைக்கும் என்பது போன்ற நிலைமை தொழிலாளர்களுக்கு உண்டாகும். மின்சாரத்தின் தேவை உற்பத்தியும் மிக அதிகரிக்கும். சராசரி பருவமழை குறைவாக கிடைக்கலாம். விளையாட்டு வீரர்கள் நிறைய பதக்கங்களை நாட்டிற்கு கொண்டு வந்து தரலாம். இந்த விசுவாச வருஷ பிறப்பில் நவநாயகர்களில் மந்திரியாக இந்த முறை பதவியில் அமரக்கூடியவரும் சூரிய பகவானே ஆகும். இதனால் பொதுவாக அரசியல் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு காலம் உக்கிரமாக இருக்கும். ஆளும் வர்க்கம், எதிர்க்கட்சி மற்றும் மக்களுக்கு இடையே சிரமப்பட வேண்டிய நிலைமை அதிகாரிகளுக்கு உண்டாகலாம். சமாதானம் ஏற்படுத்துவது மிக சிரமமாக இருக்கும் சமாதானத்தில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு. அதே போல் ஆலோசனை செய்பவர்கள், ஆலோசனை சொல்பவர்களுக்கும் சட்டத்திட்டங்களை வலிமையாக கடைபிடித்து நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டியும் அதிகரிக்கும். எல்லைக்கு உட்பட்டோ அல்லது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டோ இல்லாமல் அதை மீறி முயற்சி செய்யக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். காவலர்களின் பணி இந்த வருடத்தில் அதிக உழைப்பை கொடுத்து செய்ய வேண்டிய பணியாக இருக்கும். இந்த விசுவாவசு வருஷத்தில் பிறப்பில் நவநாயகர்களில் சேனாதிபதியாக இந்த முறை பதவியில் அமரக்கூடியவர் சனி பகவான் ஆகும். இதனால் எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்பு அதன் உபப்பொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும். தொழிற்சாலைகளில் புதிய இயந்திரங்கள் பொருத்தக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். தொழிலாளர்கள் நியாயமான காரணங்களுக்காக போராட்டங்களை செய்து அதன் மூலம் பலனடைவார்கள். தொழிலாளர்களின் போராட்டம் நிறுவனங்களை அல்லது அரசாங்கங்களை அசைத்து பார்க்கும். அரசியல்வாதிகள் தங்களின் வெற்றிக்காக தரும் பணமும் அந்த பணத்தை பெற்று களத்தில் பணி செய்யக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் இந்த இரண்டுக்கும் இடையே முரண்பாடுகள், ஏமாற்றங்கள் உண்டாகலாம். முதலாளிகளின் அதிக எதிர்பார்ப்பின் காரணமாக தொழிலாளர்கள் நிறைய இடமாற்றம் செய்யப்படலாம்.
இந்த விசுவாவசு வருஷ பிறப்பில் நவநாயகர்களில் அர்க்காதிபதியாக இந்த முறை பதவியில் அமரக்கூடியவர் சூரிய பகவானாகும். இதனால் உணவுப் பொருட்களை அளந்து அளந்துதான் வாங்க வேண்டியிருக்கும். பொதுவாக ஆடம்பர பொருட்களின் விலைவாசிகள் ஏறும். முக்கியமாக மின்சாரத்தை பயன்படுத்தி இயங்கும் வாகனங்கள் அதிகரிக்கும். மின் உற்பத்தி செய்யும் இயந்திரங்களின் தேவை அதிகரிக்கும். வரி விதிப்புகளினால் நாட்டிற்கு ஏற்படும் வருமானம் உச்சத்தை தொடலாம். கணக்காளர்கள் மற்றும் மதிப்பீட்டாளர்களின், அதாவது அக்கௌண்டன்ட்ஸ், மெஷர் பண்ணக்கூடியவங்க, வேல்யூ டிசிஷன் எடுக்கக்கூடியவங்க, இவங்களுக்குடைய தேவை அதிகரிக்கும். தானிய வியாபாரிகள் கணக்காக வியாபாரம் செய்ய வேண்டியதாக இருக்கும். பொருள் குறைவாக இருக்கலாம், வியாபாரம் அதிகமாக இருக்கலாம், அல்லது பொருளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் பொதுவாக கணக்காக வியாபாரம் செய்ய வேண்டிய தன்மை தானிய வியாபாரிகளுக்கு உண்டாகும். விசுவாவசு வருஷ பிறப்பில் நவநாயகர்களின் மேக அதிபதியாக இந்த முறை பதவியில் அமரக்கூடியவர் சூரிய பகவானே ஆகும். இதனால் நான் மேலே சொன்னது போல பருவமழை குறைவாக பெய்யலாம். முக்கியமாக வடகிழக்கு பருவமழை, அதுபோல் பொதுவாக வெப்ப அலை காற்று அதிகரிக்கும். இந்த வருஷத்தில் புரட்டாசி, ஐப்பசி போன்ற மாதங்களில் மட்டும் மழையளவு கொஞ்சம் அதிகரிக்கலாம். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு உரிய நேரத்தில் விடுப்பு கிடைக்காமல் அல்லது பயணம் அமையாமல் போகலாம். விசுவாவசு வருஷப்பிறப்பில் நவநாயகர்களில் சசியாதிபதியாக இந்த முறை பதவியில் அமரக்கூடியவர் புதன் பகவானாகும். இதனால் காய்கறிகள் மற்றும் கனிகளின் வியாபாரமோ அல்லது விலையோ அதிகரிக்கும். நீர்கொள்ளும் காய்கறிகள், பயிர்ச்செடிகள் வறட்சி உண்டு. வறட்சி தாங்கும் எண்ணெய் வித்துக்கள் விளைச்சல்கள் பலன்கள் அதிகரிக்கும். வாழை போன்ற நீர் பயிர்களை உற்பத்தி செய்வோர் கவனமாக இருக்க வேண்டும். விவசாயிகள் மிகவும் கணக்காக நடந்து கொள்ள வேண்டும். அளவுக்கு மிஞ்சியோ அல்லது அதிக கடன்பட்டு செய்யும் போது நன்கு யோசித்து செய்ய வேண்டும். ஆவணி, ஐப்பசி, ஆனி போன்ற மாதங்களில் அதிக காற்று அடிக்கலாம். விசுவாவசு வருஷ பிறப்பில் நவநாயகர்களில் ரசாதிபதியாக இந்த முறை பதவியில் அமரக்கூடியவர் சுக்கிர பகவானாகும். நீர்பானங்களின் தேவை அதிகரிக்கும். மக்கள் பொழுதுபோக்குக்கு செலவழிக்கும் தொகை அதிகமாகும். சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த வருடம் தொடங்குவதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். திருமண நிகழ்ச்சிகள் அதிகரிக்கும், அதிகமாக நடக்கும். கும்பாபிஷேகங்கள் நல்ல முறையில் நடந்து முடியும். அதே போல் போதை வஸ்துக்கள் அதிகரிக்கும். அதனுடைய நாள் ஏற்படக்கூடிய சந்தோஷமும் அதிகரிக்கும், அதனால் ஏற்படக்கூடிய தொல்லையும் அதிகரிக்கும். அடுத்ததாக விசுவாவசு வருஷ பிறப்பில் நவநாயகர்களில் நிரசாதிபதியாக இந்த முறை பதவியில் அமரக்கூடியவர் புதன் பகவானாகும்.
இதனால் தானியங்கள் மற்றும் கனிமங்கள், தாதுக்களின் தேவை உற்பத்தியும் அதிகமாகும். மைனிங் அண்ட் மினரல்ஸினுடைய தேவை அதிகமாகும். உலோகங்கள், மெட்டல்ஸ், அதேபோல் கட்டுமான பொருட்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் மற்றும் நுணுக்கமான இயந்திரங்களின் தேவை அதிகரிக்கும். மேலும் ப்ரோக்ராமிங் செய்யப்பட்ட மிஷினரி அதனுடைய தேவை அதிகரிக்கும். மேலும் நிறைய புதுமைகளும் இந்த சார்ந்த துறைகளில் உண்டாகும். வடமேற்கு நாடுகளில் ஏற்படும் மாற்றங்களால் தென்கிழக்கு நாடுகளில் தங்கத்தின் தேவையும் விலையும் அதிகரிக்கும். குறிப்பாக வடகிழக்கு நாடுகள் அதிகமாக தங்கத்தை இந்த முறை வாங்கலாம். விசுவாவசு வருஷ பிறப்பில் நவநாயகர்களில் தானியாதிபதியாக இந்த முறை பதவியில் அமரக்கூடியவர் சந்திர பகவான் ஆகும். இந்த வருஷத்தில் சர்க்கரை வகைகள், வெல்லம், தேங்காய், தேன் மற்றும் திராட்சை சந்தை தேவை அதிகரிக்கலாம். பதப்படுத்தப்பட்ட பழங்கள், மருத்துவ குணம் உள்ள மூலிகைகள் மற்றும் தாவரங்களின் தேவை அதிகரிக்கும். கடல் மற்றும் கடல் சார்ந்த உணவுகளின் விற்பனை அதிகரிக்கும். நூல் உற்பத்தியில் பற்றாக்குறை இருந்தாலும் அரசியல் ஸ்திரத்தன்மை உள்ள நாட்டிற்கு ஆடை, நூல் தயாரித்தல் மற்றும் விற்பனையால் லாபம் அதிகரிக்கலாம். இந்தியாவின் ஏற்றுமதியில் முக்கிய பங்கு வகிக்கும் மருந்துகள் சார்ந்த துறைகள் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் வளர்ச்சி அதிகமாக ஏற்படலாம். பொதுவாக இந்த விசுவாவசு வருஷத்தினுடைய ஆதாயத்தையும் விரயத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஆதாயத்தை விட விரயம் குறைவாக இருப்பதால் பொதுவாக இது பொதுமக்களுக்கு நன்மை தரும் வருஷமாக அமையும். ஆக விசுவாவசு வருஷத்தினுடைய நவநாயகர்களுடைய பதவி, அதனால் அவர்கள் செயல்படக்கூடிய பொதுவான முறைகளை நாம் இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஆதரவு தந்து வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து.